Hello guys, welcome to mamis samayal. Mami சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாம்பார் சாதம் தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அரிசி ஊற வச்சுக்கணும். அதுக்காண்டி ஒரு பாத்திரத்தில் 200 கிராம் அரிசி, 50 கிராம் துவரம் பருப்பு, இது 3 பேருக்கான அளவுங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கழுவி அப்படி ஒரு கால் மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு சைடாக காயை வெட்ட ஆரம்பிச்சிடலாம். என்ன காய் இருக்கோ அதை எடுத்து நீங்கள் நறுக்கிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நறுக்கியாச்சு. இது கூடவே 2 தக்காளி, 3 கீரை பச்சை மிளகா, ஒரு முருங்கைக்காய் எல்லாத்தையும் கட் பண்ணி இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய், கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. உங்கள்கிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ தாளிச்சத்துக்கு கடுகு கொஞ்சமாக, ஜீரகம் கொஞ்சமாக, இது கூடவே 2 வத்தல் கிள்ளி போட்டிருக்கேன், கருவேப்பிலை.
பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயத்தை உள்ளே போட்டு லைட்டாக வதக்கிக்கலாங்க. இது கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததுமே வெள்ளைப்பூடு நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியும் உள்ளே சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாங்க. கொஞ்சம் இது நல்லா வதங்கட்டும். லைட்டாக வதங்கினா போதும். இது கூடவே இப்போ நம்ம வந்து நறுக்கி வச்ச காய்கறி எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்க போகிறோம். உருளைக்கிழங்கு ஆட் பண்ணுறேன், கேரட், பீன்ஸ், கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாத்தையும் நல்லா ஒரு கிளறு கிளறி மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் கிளறின அவசியம் இல்லை, கொஞ்சமாக கிளறினா போதும். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வத்தத்தூள், கொஞ்சமாக உப்பு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போது 200ல் நான் ஒரே ஒரு உலக்கு மட்டும் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 5 மடங்கு நான் தண்ணி வைக்க போகிறேன். ஏன்னா சாதம் வேகணும், காய்கறியுமே வேகணும் அப்படின்றதுனால 5 மடங்கு தண்ணி வைக்கிறேன். பார்த்துக்கோங்க, நல்லா கணக்கு பண்ணிங்க. 1, ரெண்டாவது ஊற்றிருக்கேன், மூணாவது, நாலாவது, அஞ்சாவது. ஏன்னா சாம்பார் சாதம்னா நமக்கு குழைவாக வந்தால் தான் அதோட ருசி தனியாக இருக்கும். நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு தேவையான்னு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சதும் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை தூக்கி உள்ளே போட்டுக்கலாம். அரிசியும் பருப்பையும் வச்சுருந்தோம் இல்லையா, அதை உள்ளே போட்டுக்கலாம். நல்லா தண்ணி லைட்டாக உப்பு கரிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் சாதமுக்கு எல்லாத்துக்குமே உப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ உள்ளே போட்டு லைட்டாக ஒரு கிண்டி கிண்டி நான் மூடி வச்சிடுறேன். ஒரு 5 விசில் அடித்தோடனே கரெக்டாக ஆஃப் பண்ணிடுங்க.
இப்போ நல்லா கிளறிட்டேன். இதை நான் மூடி வச்சுக்கிறேன். 5 விசில் கரெக்டாக வச்சு எடுத்துருங்க.
இப்போது 5 விசில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஏற இறக்கி விட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள் எப்படி எவ்வளோ அழகாக நல்லா குழஞ்சி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் மேட்டாப்பில் நம்ம சேர்த்து மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. மாமி ஸ்டைலில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க நிறைய பேர், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.